1000க்கும் மேற்பட்ட NARIKURAVAR மக்கள் வாழ்கிற CHENNAI Kottur Gypsy Colony யில் நாங்கள் இப்போது இருக்கிறோம். 20 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் 200க்கும் மேற்பட்ட NARIKURAVAR குடும்பங்கள் வாழ்ந்து வருகிறார்கள். CHENNAI மாநகரின் நடுவில் இப்படிப்பட்ட ஒரு பகுதியில் அவர்கள் வாழ்ந்தாலும் கூட கல்வியும் வேலைவாய்ப்பும் அவர்களுக்கு எட்டா கனியாகவே இருக்கிறது. இதன் காரணமாக வளர்ச்சியின் வெளிச்சமே எட்டி பார்க்காத ஒரு தனி தீவாகத்தான் இந்த பகுதி இருக்கிறது. இந்த பகுதி ஏன் வளர்ச்சியை எட்டி பார்க்காத ஒரு பகுதியாக தனி தீவாக இருக்கிறது என்பது பற்றி தான் இந்த வாரம் சுவடுகள் பகுதியில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ஜிப்சி காலனியில் இருக்கக்கூடிய வள்ளியம்மா மணியுடைய குடும்பம் சிறிய குடும்பம். மற்ற குடும்பங்களில் 6-7 பேர் இருப்பார்கள். ஆனால் இந்த குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் தாய் தந்தையரை சேர்த்து மொத்தம் 5 பேர் தான். சௌந்தர்யா 8வது படித்து முடித்துவிட்டு கடந்த 2 வருடங்களாக குப்பை அள்ளி கொண்டிருக்கிறார். அதே போல மற்ற குழந்தைகளான பிரகாஷ் முரளியும் கூட குப்பை அள்ளி கொண்டிருக்கிறார்கள். தாய் தந்தையரை போல குழந்தைகளும் இந்த குப்பை அள்ளக்கூடிய தொழிலில் நிர்பந்திக்கப்படுவதற்கு முக்கியமான காரணம் வறுமை, வறுமை மட்டுமே. இந்த குடும்பம் மட்டுமல்ல, இதே போல இந்த காலனியில் இருக்கக்கூடிய 200 குடும்பங்களிலுமே பிரதான தொழில் குப்பை அள்ளுவதாகத்தான் இருக்கிறது. இந்த வறுமையிலிருந்து மீண்டால் மட்டும்தான் அவர்களுக்கு கல்வி என்பது உறுதியாகும்.
இப்போ நான் குப்பை வேலை பண்ணுறேன் 2 வருஷமாக. இப்போனும் படிக்கிறதுக்கு ஆசை இருக்குது, ஆனால் போனால் சேர்ப்பாங்க. இப்போ பிடிக்கல, விட்டுட்டோம் வேண்டான்னு சொல்லி. குப்பை வேலை செய்கிறதே ஒரு ஞாபகமாக ஆயிடுச்சு, அதனால செய்கிறோம் இந்த குப்பை வேலை. விடவும் முடியல. அதான் ஒரு 2 நாள் போனால் ஒரு 200 ரூபா 50 ரூபா அப்படி கிடைக்கும் சாப்பிட்றதுக்கு கூட. அதனால போகிறோம் இந்த குப்பை வேலைக்கு.
சௌந்தர்யாவினுடையதை போன்றதுதான் மைதிலியின் வாழ்வும். அவரும் 7வதுக்கு மேல் படிக்க வாய்ப்பில்லை. இப்போது குப்பை அள்ளச் செல்கிறார். இனி மேலும் படிக்கப் போவதற்கான வாய்ப்பே இல்லை.
நான் என் அம்மா அப்பா எல்லாம் கஷ்டமாக இருக்குது சார். கஷ்டம் இருந்தேன்னு நான் 1 ரூபாய் இல்லை 400 ரூபாய் கிடச்சாலும் என் அம்மாக்கு கொடுத்துருவேன் சார். சாப்பாடுக்கு ஆஸ்பத்திரிக்கு ஓடுறதுக்கு சார். நான் 1 ரூபாய் கிடச்சா என் அம்மாக்கு கொடுத்துருவேன் சார். நாங்கள் அப்படி இப்படி ஓடினா படிப்பு விட்டுட்டேன் சார். படிப்பு விட்டுட்டு நான் எங்கே எங்கே போனதை கிடைக்கும் சார்.
வறுமைதான் இந்த சமூகத்திற்கு இன்றைக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அந்த சமூகத்தைச் சேர்ந்த துளசி அது பற்றி நம்மிடம் பேசினார்.
நாங்கள் பேப்பர் பொறுக்கிறோம் சார், மணி வியாபாரம் பண்ணுறோம். பாதி பேர் பணி அந்த மாதிரி இருந்து அவங்க மணி கொடுத்தா நாங்கள் கோத்து கூட கொடுப்போம். இல்லைன்னு சொல்ல எங்கள் கஷ்டம் ரொம்ப இருந்துச்சுன்னா எங்கேயாவது போய் சுற்றிட்டு பேப்பரெல்லாம் பொறுக்கிட்டு வந்து போட்டு 2 ரூபா 3 ரூபா கிடச்சா நாங்கள் சாப்பிட்றது தான் பார்ப்போம். வேறு எந்த தொழிலும் கிடையாது. தொழில் கொடுத்தா கூட சரியாக பண்ணி எங்களால் முடியவே முடியாது. இந்த மாதிரி குழந்தை வச்சுக்கிட்டு நாங்கள் போகிறதும் முடியாது, செய்யவும் முடியாது. இந்த மாதிரி சாப்பிட்றது கஷ்டம் இருந்தால் கூட எங்கேயாவது போய் கடன் வாங்கினா கூட கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் நாங்கள் குப்பை பொறுக்கிட்டு வந்து தான் நாங்கள் போகிறதுக்கு சாப்பிட்றோம்.
தமது சமூகத்தை வாட்டும் வறுமை பற்றி ராணியும் நம்மிடம் பேசினார்.
அப்பா அம்மா தாத்தா எல்லாம் வீட்டில் தான் இருப்பாங்க சார். வேலை வெட்டி எதுவும் இல்லை. மணி ஊசி விற்றாலும் யாரும் அவ்வளோ வாங்க மாட்டாங்க. 1 ரூபா 2 ரூபா அப்படி தான். அந்த 1 ரூபா 2 ரூபாவில் சாப்பிட முடியாது. அதனால காலேஜ் உள்ள வேலை செய்வாங்க. காசெல்லாம் தர மாட்டாங்க. காலேஜ் உள்ள வேலை செஞ்சால் சாப்பாடு டீ ரொட்டி எல்லாம் மிச்சம் இருந்தால் அது கொடுத்து அனுப்புவாங்க. அது வாங்கிட்டு வந்து தான் எங்கள் அப்பா அம்மாலாம் எங்களுக்கு கொடுத்தாங்க. அதுதான் நாங்கள் சாப்பிட்டு வளர்ந்தோம்.
இந்த ஜிப்சி காலனியின் மிக வயதான ஜோடியை நாம் இப்போது சந்திக்கிறோம். கண்ணம்மா ரோஜாமணி என்ற இந்த தம்பதிக்கு இப்போது 90 வயதை தாண்டுகிறது. 4 தலைமுறைகளை கண்ட இவர்கள் இந்த காலனி மக்களுடைய வாழ்க்கை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்று நாம் இப்போது நேரடியாக பேசி பார்க்கலாம்.
வசதி இல்லையே நம்மளுக்கு, எங்கே போனாலும் வசதி இல்லை. ஊசி மணி விற்று கொண்டு சாப்பிட்டு கொண்டு இருந்தோம். முன்ன காலத்தில் பன்னி விற்றோம், பன்னி இருந்துச்சு, ஆடு இருந்துச்சு, மாடு இருந்துச்சு, எல்லாம் காட்டு மேலே காட்டு இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு. கோழி வளர்க்கலாம், பன்னி வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம். இந்த ஜெயிலாட்டம் ஜெயிலாகி போச்சு. கோழி ஆட்டத்துக்கு அடிச்சு போட்டுறாங்க, நாய் வந்ததுக்கு அடிச்சு போட்டுறாங்க. அதுக்கு எப்படி நம்ம வளர்ப்போம்?
நம்ம எந்த கிட்டிக்கு போவோம்? குழந்தைங்க எல்லாம் பேரன் பேத்திக்கும் எல்லாம் இருக்கிறாங்க, நமக்கு பார்க்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. நம்ம எங்கே போகிறோம்? ரொம்ப கஷ்ட காலமாகி போச்சு. நான் கடை போகிறதுக்கு வழி இல்லையே. எல்லாம் படிக்கத்தான் வச்சுறாங்க. 8வது 9வது அது படிச்சிருக்கிறாங்க. உலகத்தை என்ன கொடுக்குறாங்க நம்மளுக்கு? நம்ம ஆட்ட பணம் தேடிக்கொண்டு வராங்க. நம்ம என்ன சம்பாரிச்சுக்க போகிறோமா? ஒன்றும் இல்லையே. இப்படி கடுக்கிறோமா? எங்கிட்ட பணம் மாப்பிள்ளை போகுது? அவங்கவுங்க படித்து அவங்கவுங்க பேப்பர் போட்டுக்கிறாங்க.
ஏன்
குழந்தை கூட்டம் ஆகி போச்சு. அல்ல ஒருத்தனுக்கு 3 குழந்தை, ஒருத்தனுக்கு 2 குழந்தை, ஒருத்தனுக்கு 4 குழந்தை, அப்படி அப்படி ஆகி போச்சு. எங்கே படிப்பாங்க போவாங்க? இந்த மசாலா தான் பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்றாங்க. துப்பாக்கி அடிச்சு போனால் பிடிச்சி போகிறாங்க. பிடிச்சி அந்த துப்பாக்கி எல்லாம் ஜெயிலுக்கு போடுறாங்க. நம்ம துப்பாக்கி எல்லாம் ஜெயிலுக்கு போச்சு.
துப்பாக்கி லைசன்ஸ் உண்டல்ல?
ரசிச்சு எல்லாம் பிடிக்க போடுறாங்க. இல்லை எங்கே போடுறாங்க? காக்கா மிஸ் விடக்கூடாது. இந்த காக்கா பறந்து போகுது பாரு, அது மிஸ் விடக்கூடாது. ஓடி வராங்க, துப்பாக்கி பிடிச்சி போகிறாங்க, காகிதம் பிடிச்சி போகிறாங்க. என்ன செய்யலாம்? என்ன கெட்டியில் சாப்பிடணும்?
3 அணில் அடித்து வந்தாங்க. அப்புறம் 2 குயில், அதுதான் ஒண்டுகல்ல அடித்து வந்து குழம்பு செய்கிறோம்.
பல தலைமுறைகளாக நகரத்தின் மத்தியில் வாழ்ந்தாலும் கூட இந்த மக்கள் தங்களுடைய கலாச்சார தனித்துவத்தை பேணி வருகிறார்கள். உணவு பழக்கமானாலும் சரி, உடை பழக்க வழக்கங்களானாலும் சரி, கலாச்சார தனித்துவத்தை இன்றளவும் அவர்கள் பேணி வருகிறார்கள். அது பற்றிய விவரங்களை இப்போது நாம் பார்க்கலாம். தங்களது பாரம்பரிய வசிப்பிடங்களிலிருந்தும் வாழ்க்கையிலிருந்தும் வெகு தொலைவுக்கு வந்தாலும் வெகு காலம் ஆனாலும் கூட அவ்வப்போது தங்களுடைய பாரம்பரிய உணவை சுவைப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்கிறார் பயிர்தள்ளி.
அணில் நம்ம பறவை கூட அடித்து வந்தால் சாப்பிடுவாங்க. நம்ம இந்த குயல் கொக்கு இங்கே எங்கே இருக்குது அதெல்லாம் இல்லை. அதுதான் ஒரு நேரத்துக்கு மீன் வாங்கி சாப்பிடுவாங்க, ஒரு நேரத்துக்கு ரசம் போடுவாங்க, சாம்பார் செஞ்சு சாப்பிடுவாங்க, காய்கறியில் பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க. இன்னும் ஒன்றும் இல்லை, அதுதான் அப்படி தான் சாப்பிடுவாங்க.
அணிலை சமைக்கும் கனகாவுக்கு இது வாரம் ஒரு நாள் தான் விருந்தாக அமைகிறது. ஏனைய நாட்கள் எல்லாம் பெரும்பாலும் காய்கறி உணவுதான்.
3 அணில் அடித்து வந்தாங்க. அப்புறம் 2 குயில், அதுதான் ஒண்டுகல்ல அடித்து வந்து கோயம்பு செய்கிறோம். தினம் கிடைக்காது, எப்போ ஒரு வாரத்துக்கு போயிட்டு வருவாங்க. அது முன்ன லைசன்ஸ் இருந்தது, அடிச்சுன்னு வந்தாங்க துபாய்க்கில். இப்போ அது விட்டுட்டாங்க. அது விட்டு நான் பார்ஸ் கட்டுங்க, பிடிச்சி பிடிச்சி ஜெயிலில் போட்டுறாங்கன்னு சொல்லி பயந்துக்கின்னு எங்கள் ஆளுங்க போக மாட்றாங்க. அது கை உண்டுகள் எங்கெங்கேயோ சுற்றி வந்துட்டு அடிச்சுட்டு வருவாங்க கோயம்பு செய்கிற.
மாலாவுக்கு வாரம் ஒரு முறை முயல்கறி கிடைத்தால் அது பெரிய விருந்து. மாதம் ஒரு முறை கிடைப்பதே அரிதாக இருக்கிறது.
இப்போல்லாம் விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு. விலைனால நாங்கள் எதுவுமே வாங்கி சாப்பிட முடியல எங்களால். இது நாங்கள் வெளியே பிடிச்சிட்டு வருவோம். நைட்டில் பிடிச்சிட்டு வருவோம். நாங்கள் பிடிச்சி வந்தாக்கா மத்தியானத்துக்கு இதுதான் நாங்கள் சாப்பிடுவோம்.
தங்களது சமூகத்தின் பழக்க வழக்கங்களை பற்றி விரிவாக அறிந்து வைத்திருக்கக்கூடிய இந்த சமூக தலைவர் கோதாவரி தாங்கள் ஏன் மாடி வீடுகளை விரும்புவதில்லை என்பது பற்றி சொல்கிறார்.
என் மருமகன் வந்து அந்த மாடி மேலே ஏறக்கூடாது. அந்த மாடி மேலே ஏறினாக்கா ஒரு மாமன்காரன் வந்து கீழே உட்காரக்கூடாது, கீழே உட்காரக்கூடாது, மருமகன் மேலே ஏறக்கூடாது. இப்போ அதுதான் தீட்டு. இப்போ அதனால தான் என்ன பண்ணனாக்கா, அதனால தான் நாங்கள் வந்து இவன் ரெண்டு கட்டி கொடுக்குன்னு சொன்னாலும் நாங்கள் வானான்னு சொல்கிறோம். அதெல்லாம் எங்களுக்கு மொட்டை வீடு எங்களுக்கு கட்டி கொடுத்தா நாங்கள் பரம்பரையிலேருந்து வாங்கிடுறோம். அதே போல் தான் நாங்கள் முன்னந்து ஏற்கனவே எத்தனையோ இந்த மாதிரி மெத்த வீடு கட்டி கொடுக்குன்னு சொல்லிங்க வானா. நாங்கள் வந்து தளம் போட்ட வீடு மொட்டை வீடு தான். மொட்டை வீட்டில் எவ்வளோ நீங்கள் கட்டி கொடுத்தாலும் அவ்வளோ 4 பேருக்கு நாங்கள் வாங்கியிருப்போம். எந்த ஊரில் போனாலும் எங்கள் ஜாதிக்காரங்க மொட்டை வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஆனாக்கா தளம் போட்டு நம்ம 2 கட்டடம் 3 கட்டடத்தில் இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அதை விட்டு சும்மா அந்த ரோட்டுக்கு தான் போயிடுவாங்க. தளம் போட்டு GOVERNMENT டில் எவ்வளோ அட்காசம் பண்ணி கட்டி கொடுத்தானோ ரோட்டுக்கு தான் போயிடுவாங்க.
பெண்களிடம் வரதட்சணை வாங்கும் பழக்கம் நரிக்குறவர்களிடம் இல்லை. திருமணத்திற்கான அத்தனை செலவுகளையும் ஆண்மகனே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற பழக்கம்தான் இந்த சமூகத்தில் இருந்து வருகிறது.
நாங்கள் ஒரு 100 வருஷம் 200 வருஷம் வாழ்ந்தது கூட நாங்கள் வந்து பொண்ணுக்காரங்களுக்கு நாங்கள் பால் கூலி வந்து 10,000 கொடுப்போம். துணிமணி வாங்குறதுக்கு ஒரு 10,000 கொடுப்போம். அதோட வந்து சாப்பாடு செலவு குடிக்கிறதுக்கு அதிகம் ஒரு 10,000 30,000 கொடுத்துட்டு அப்புறம் செலவு வந்து பையன் செலவு தான் ஃபுல்லாக ஒரு 2 லட்சத்துக்கு செலவு பண்ணணும். 2 லட்சத்துக்கு செலவு பண்ணி நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணுவோம். உங்கள் ஜாதியில் எப்படி கல்யாணம் பண்ணுவோம் அதே போல் தான் பண்ணுவோம். 3 நாள் கல்யாணம் பண்ணி இப்போ ஒரு நாளைக்கு தான் முடிப்போம். அதே போல் எங்கள் ஜாதியில் வந்து மாற மாட்டேங்குது. அது மாற மாட்டேங்குது. நாங்கள் வந்து அத்தோடு வந்து ஏதோ நம்ம ஊசிமணி பாசிமணி விற்று அது வந்து ஆம்பளை தான் அது நல்லா தீக்கணும்.
வைஜெயந்தி மாலா பாசிமணியை நம்பியிருக்கும் தங்களது வாழ்க்கையை பற்றி விவரிக்கிறார்.
மணி தொழில் வந்து நாங்கள் சின்ன வயசுல பண்ணுறோம் சார். நாங்கள் வந்து பரம்பரத்துலேருந்து பண்ணுறோம். தாத்தா பாட்டிங்கெல்லாம் செய்கிற தொழில் தான். வேறு தொழில் ஏதோ பேப்பருக்கு போவோம். எங்கன்னு ஒரு திருவிழா நடந்தால் அந்த திருவிழாண்ட கடை போடுவோம். எங்கன்னு ஒரு மைக்கு அந்த இந்த ரோட்டில் இந்த திருவிழா, இந்த மயிலாப்பூர் திருவிழா, பெசன்ட் நகர் ஏதோ நல்ல திருவிழா நடந்தால் அங்கே சித்திரை மாதம் ஆடி மாதம் ஆகுனா நல்ல வியாபாரத்தை பண்ணுவோம். நல்ல ஒரு 300 ரூபா 400 ரூபா கிடைக்கும். எதுன்னு இந்த தொழில் விட்டால் வேறு தொழில் இல்லை சார். எங்கன்னு ஒரு எங்கன்னு எங்கள் ஆளுங்கெல்லாம் எங்கள் சின்ன வயசில் எங்கள் மணி தொழில் இருந்தால் எது மணி காலி ஆச்சுன்னா எங்கள் திருவிழாக்கு போய் வாங்கிட்டு வருவோம். டில்லி, பாம்பாய் அதெல்லாம் அங்கே அந்த ஊர்லலாம் வாங்கிட்டு வருவோம். வாங்கி வந்து நாங்கள் கடை போடுவோம். கடை போட்டால் அந்த மணி காலி ஆச்சுன்னா ஏதோ ஒரு ஒரு வரங்க ஆளுங்க வந்து எவ்வளோ கேட்பாங்க, ரேட் என்ன விலை, 60 ரூபா, 50 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா. அது ஒரு கம்பல், எதனோ இது கை பேஸ்லெட்டு அதெல்லாம் செஞ்சு போடுவோம். புது புது மாடலாக போடுவோம். அந்த மாடல் போட்டால் எங்கன்னு ஒரு கடை போட்டால் கூட எங்களுக்கு 1 ரூபா 2 ரூபா கிடைக்கும், 30 40 ரூபா கிடைக்கும். அந்த பேசில் நாங்கள் வந்து அந்த அது இது விற்றதான் எங்களுக்கு சாப்பாடு.
CHENNAI பெசன்ட் நகரின் சாலையோரத்தில் பாசிமணி விற்கும் புஷ்பாவுக்கு முன்னே போலவெல்லாம் இப்போது பாசிமணி வியாபாரமாவதில்லை.
கோட்டூர்லேருந்து தான் வரோம். டெல்லிக்கு போய் மணி வாங்குகிறோம். ஒரு 10 வருஷம் 20 வருஷம் இந்த மணி தொழில் தான். இல்லைன்னா பேப்பர் பொறுப்போம், ஆடு வளர்ப்போம், கோழி வளர்ப்போம். அதுதான் வீட்டில் தொழில் இருக்கும். இது வெளியே வந்து இந்த மாதிரி மணி ஐட்டம் தான். ஒரு 20,000 30,000 வாங்கிட்டு போய் வரணும். ஒரு 2-3 மூட்டை வரும் சரக்கு, அது ஃபுல்லாக வந்துடும். அது வந்தால் கொஞ்சம் நல்ல நல்ல ஐட்டம் சொல்லி வாங்குவாங்க. இதுனா அதே வாங்கி வாங்கி பழசாயிடுச்சு, அதே வந்து வாங்குறதில்ல. இப்போ பேங்கிள்ஸ் ஐட்டம் கொஞ்சம் நியூவாக வந்துருக்கு சைனாலேருந்து, அதுதான் எடுக்கிறாங்க.
இவ்வளோ வருஷம் 2013 ஆயிடுச்சு. இப்போவே நீங்கள் இப்போ தான் என்ட்ரு ஆயிருக்கீங்க. மீடியா கேமரா என்ட்ரு ஆகி என்னென்னு இப்போ தான் பிரச்சனை கேட்குறீங்க. நீங்கள் கேட்குறீங்க, பட் GOVERNMENT இது வரைக்கும் எங்களுக்கு கேட்கல.
அண்ணா பல்கலைக்கழகமும் அண்ணா நூற்றாண்டு நூலகமும் இந்த காலனியிலிருந்து கூப்பிடு தூரத்தில் இருந்தாலும் கூட இந்த காலனியில் 10ஆம் வகுப்பு முடித்த குழந்தைகளை நாம் விரல் விட்டு எண்ணிவிடலாம். அந்த அளவுக்கு இடைநிற்றல் என்பது இந்த குழந்தைகள் மத்தியில் அதிகமாக இருக்கிறது.
தங்களது சமூகம் கல்வியில் பின்தங்கி இருப்பதற்கு தாங்களும் காரணம் என்று ஒப்புக்கொள்கிறார் ஜமுனா.
படிக்கிறதுக்கு எங்கள் ஜாதி குழந்தைங்க சரியில்லை சார். போகிறாங்க, இன்னும் ஒரு ஒரு குழந்தை சேர்த்துட்டு கெட்டலம் பண்ணுறாங்க. ரொம்ப மோசமாயிடுச்சு சார். அந்தந்த குழந்தைங்க திட்டம் இருந்தால் சரியாக வரும். அங்கங்கே திட்டம் இல்லை விட்டுறாங்க. அவன் பாட்டை போகிறாங்க, அவன் பாட்டை வராங்க, அவன் பாட்டை அந்த பஸ்ஸெல்லாம் பேப்பருங்க பொறுக்கிறது, ஒழிச்சு போகுது, செய்கிறது. ஒருத்தன் திருடன் போல ஆகிட்டான். அவன் ரொம்ப 4 6வது படித்தான், அவன் ரொம்ப மோசமாயிடுச்சு. இது 5வது படிச்சது, அதுவும் மோசம் ஆயிடுச்சு. அது 6வது படிச்சது, அதுவும் போச்சு. அது பேப்பர் தான் பொறுக்கிறது, ஓடுறது. இங்கே இருக்கிறது பேப்பர் பொறுக்காத ஒரு வேலை கொடுத்தா நல்லா கௌரவமாக போவாங்க சார்.
விவசாய கலாச்சாரத்துக்கு முந்தைய வேட்டை கலாச்சாரத்துக்கு சொந்தக்காரர்களான NARIKURAVAR மக்களுக்கு இன்றைய சவால்கள் ஏராளம். அவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த நாட்டு துப்பாக்கி உரிமங்கள் நிறுத்தப்பட்டது அவர்களது வாழ்வாதாரத்தை பெரிதும் பாதித்திருக்கிறது. இந்த நிலையில் கல்வி மட்டும்தான் கை கொடுக்கும் என்கிற நிலைமையில் அந்த கல்வியும் அவர்களுக்கு முழுமையாக வந்து சேரவில்லை. இதற்கான காரணங்கள் என்ன? இந்த ஜிப்சி காலனியை சேர்ந்த 10வது வரை படித்த பிரீத்தி நம்மிடம் பேசுகிறார்.
ஒரு தாய் வந்து இதுங்களுக்கு சாப்பாடுக்காக சம்பாதிக்க போகிறாங்க. காலையில் பேப்பர் பொறுக்க 5 மணி, 4 மணி, 3 மணி கூட போயிடுறாங்க. போகிறனால அதனால அந்த பிள்ளைங்க வந்து பாதிக்கப்படுறாங்க. சாப்பாடு இல்லை, ஒரு டீசெண்டாக ட்ரெஸ் மாற்றிட்டு ஸ்கூலுக்கு போய் விட்றதுக்கு ஆள் இல்லை. அதனால அந்த பிள்ளைங்க என்ன ஆகுதுங்கன்னா சாப்பிடாம அந்த ஸ்கூல் பக்கம் போகாதனால சில பிள்ளைங்க அப்படி போனாலும் தப்பி தவறி, ஏன்னா பேரண்ட்ஸ் கவனிப்பு சில பிள்ளைங்களுக்கு இருந்தாலும் மத்தியானம் சாப்பாடு கூட சாப்பிடாம சில பிள்ளைங்க பாதியிலே ஓடி வந்துடும் ஸ்கூலை விட்டுட்டு. அப்போ பிள்ளைங்க வந்து ரொம்ப டயர்டாயிடுறாங்க. ஸ்கூலில் வந்து ஒரு யார் இருந்தாலும் விளையாடுறதும் சரி எல்லாருமே பிரித்து பார்ப்பாங்க, இது குருவிக்கார பிள்ளை தானே அப்படின்னு. அந்த மாதிரினால சில பிள்ளைங்க பாதிக்கப்படுறாங்க படிப்பில்.
தம் சமூகத்தில் நடைபெறும் இளம் வயது திருமணங்களுக்கு தம் சமூகத்தின் அதீத கட்டுக்கோப்பு உணர்வும் காரணம் என்கிறார் பிரீத்தி.
ஏன் சீக்கிரமாக மேரேஜ் பண்ணிக்கிறாங்கன்னா இவங்களுக்கு வந்து லைஃப்பில் அடிப்படை வசதி இல்லை ஒன்று. அப்புறம் வந்து ஸ்கூலுக்கு வந்து போகாத பிள்ளைங்கனால பேரண்ட்ஸ் வந்து சரி இதுங்களை சீக்கிரம் மேரேஜ் பண்ணி விட்டா எங்கேயுமே வெளியே எங்கேயும் போகாமல் ஊருக்குள்ளே நம்ம கூட இருப்பாங்க, சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு ஏன் பண்ணுறாங்கன்னா யார் கூட பழகக்கூடாது, பேசக்கூடாது, அவங்க கூடலாம் ஏதாச்சும் தொடர்பு வச்சுருந்தா அவங்க கூட போயிடுவாங்க ஒரு பயத்தில் சீக்கிரமாக மேரேஜ் பண்ணி விட்ருவாங்க.
இப்போ வந்து சரி படிக்கிற பிள்ளைங்கள பார்த்து சில பிள்ளைங்க ஆர்வம் கொள்கிறாங்க, சரி படிக்கலாம், நம்மளும் ஒரு லைஃப்பில் ஒரு 10th அந்த மாதிரி முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினச்சாலும் பேரண்ட்ஸ் வந்து பயப்படுவாங்க.
சிங்கார CHENNai என்றும் எழில்மிகு CHENNai என்றும் CHENNai யை பற்றி வர்ணித்து வருகிறோம். ஆனால் CHENNai யின் இன்னொரு பக்கம் இப்படி இருக்கிறது. இங்கு அடிப்படை வசதிகளே இன்னும் பூர்த்தியாகவில்லை. குறிப்பாக சாலை வசதிகள் பூர்த்தியாகவில்லை, குடிநீர் வசதி என்பது பூர்த்தியாகவில்லை. அவசர ஊர்தி ஒன்று இங்கே உள்ளே வருவதற்கான வசதி கூட கிடையாது. இந்த நிலைமை நீண்ட காலமாக நீடித்து வருகிறது.
ஒரு வீடு கொடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு ரோடு போட்டாலும் பரவாயில்ல, எதுவுமே இல்லையே. இந்த மாதிரி சாக்கடையில் தான் உட்காந்துருக்குறோம். அதுக்கு தான் பேப்பர் போருக்குறோம். எங்கே ரோடு சரி கொடுத்தா தான் நம்மளுக்கு வியாபாரம், எங்கே போகிறதுக்கு வர்றதுக்கு பசங்க வளர்கிறதுக்கு.
இப்போது மிகவும் பிற்படுத்தப்பட்ட அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ள தங்களது சமூகத்திற்கு பழங்குடியின அந்தஸ்து வழங்கப்பட்டால் முன்னேற்றம் தானாக வரும் என்று நம்புகிறார் விஜயா.
எஸ்டி எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் பாருங்க, படித்த பசங்களும் நிறையா பேர் இருக்கிறாங்க, எல்லாம் வேலை கிடைப்பாங்க. அப்பா அம்மா அந்த காலத்துலேருந்து இந்த மணி தொழில் நாங்கள் பண்ணால் கூட படிக்கிற பிள்ளைங்களுக்காவது வேலை கிடைக்கணுமா இல்லையா? இந்த GOVERNMENT அந்த உதவி பண்ண எஸ்டி கொடுத்தா தானே நமக்கு எல்லாமே கிடைக்கும். கண்டிப்பாக முன்னேற்றத்துக்கு வரும் சார்.
தன் சமூகத்துக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி சமூக தலைவரான கோதாவரி பேசுகிறார்.
குடிக்கிற தண்ணி கொஞ்சம் வசதி இல்லை சரியாக குடிக்கிற தண்ணி. ஆனால் உப்பு தண்ணி தான் இருக்குது, உப்பு தண்ணி இருக்குது. அதனால் அங்கே இங்கே இங்கே நாங்கள் மனு கொடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம், அம்மா பார்த்துக்கொண்டு தான் இருக்கிறோம். அது வந்து இந்த ரோடு கொஞ்சம் சரியில்லை, பாத்ரூம் கொஞ்சம் சரி கட்டி கொடுக்கல எங்களுக்கு, பாத்ரூம் எல்லாம் கொஞ்சம் சரியாக கட்டி கொடுக்கல. அதுக்குன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து போராடுக்கொண்டு இருக்கிறோம்.
கேட்டரிங் படிப்பு முடித்துவிட்டு வேலை தேடிக் கொண்டிருக்கும் பீட்டர் தன் சமூகத்தின் முக்கியமான பிரச்சனைகள் என்ன என்பது பற்றி நம்மிடம் பேசினார்.
இவ்வளோ வருஷம் 2013 ஆயிடுச்சு. இப்போவே நீங்கள் இப்போ தான் என்ட்ரு ஆயிருக்கீங்க. மீடியா கேமரா என்ட்ரு ஆகி என்னென்னு இப்போ தான் பிரச்சனை கேட்குறீங்க, நீங்கள் கேட்குறீங்க. பட் GOVERNMENT இது வரைக்கும் எங்களுக்கு கேட்கல. ஸோ ரைட்டு, துப்பாக்கி லைசன்ஸே கட் பண்ணிச்சு GOVERNMENT. அடுத்தது என்ன இவங்களுடைய என்ன பண்ணுவாங்கன்னு அந்த நோக்கம் அவங்களுக்கு இல்லை. இவங்க அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன வழியில், ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இவங்கள்ட்ட அமௌண்ட் இல்லை, என்ன வழி தேர்ந்தெடுக்கலாம்னு இவங்களுக்கு தெரியல. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் என்ன ஒர்க் இருக்குது அது பார்க்க போகிறாங்க. ஏன்னா பணம் இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, பணம் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் என்ன ஒர்க் இருக்குன்னு பார்க்குறாங்க. போகிறாங்க. சரி, ஒரு கைலாங்கடை பார்த்துட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு காந்தகத்தை செட் பண்ணிட்டு இரும்பை பொறுக்கிறாங்க, கொண்டு போய் போடுறாங்க. குப்பை பேப்பர் பொறுக்கிறாங்க, கொண்டு போய் போடுறாங்க. இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இதே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே வந்து குப்பை பொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது இப்போ ஒரு அப்ராட்டில் ஒருத்தன் போய் குப்பை வேலை செய்கிறான்னா அவன் க்ளவுஸு அது சேஃப்டியான இதெல்லாம் போட்டு அவன் பண்ணுவான். பட் இங்கே எந்த சேஃப்டியுமே இல்லாமல் இவங்க போய் பணத்துக்காக அதை பண்ணுறாங்க. ஆனால் இதனால் என்ன பாதிப்பு தெரியுமா உங்களுக்கு? எல்லாருக்கும் நோய் வியாதிப்பட்டு கிடக்குறாங்க.
Tamil Nadu டின் தலைநகர் CHENNAI க்கு தொழில் வளர்ச்சியில் உலக வரைபடத்தில் ஓர் இடம் இருக்கிறது. CHENNAI யின் வளர்ச்சி என்பது எல்லோரையும் உள்ளடக்கியதாக இருக்கிறதா என்பது போன்ற கேள்விகளை இந்த காலனி மக்களின் வாழ்நிலைமை நம்மிடம் எழுப்புகிறது. இந்த GYPSY COLONY மக்களின் பிரச்சனைகளை பொறுத்தவரையில் தங்களது எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு என்பது வெளியிலிருந்து வந்துவிட முடியாது என்பதை உணர்ந்தே இருக்கிறார்கள். தங்களுடைய சமூக சீர்திருத்தத்தில் தான் தங்களுடைய முன்னேற்றத்திற்கான முதல் அடி இருக்கிறது என்பதை அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள். ஆனால் அதே சமயம் அரசின் உதவியும் கருணை பார்வையும் முழுமையாக தங்களை வந்தடையவில்லை என்கிற மனக்குறையும் அவர்களுக்கு இருக்கிறது. எனவே சமூக சீர்திருத்தமும் அரசுடைய உதவியும் ஒரு சேர நிகழும் போதுதான் அவருடைய சமுதாய முன்னேற்றம் என்பது நடைமுறை சாத்தியமாகும்.
இந்த பேப்பர் பொறுக்கிட்டு இந்த தொட்டிங்க போய் பொறுக்கிட்டு வந்து வாசனை தாழாத குடிச்சிடுறாங்க. போய் அந்த கெடுக்கிற துட்டில் போய் குடிச்சிடுறாங்க. அந்த குடித்தா தான் அவங்க வந்து ஒரு 2 ரூபாய் 3 ரூபாய் 5 ரூபாய் சாப்பாடு துண்ண முடியுது அவங்களுக்கு. அது கூட அது குடிக்கலைனாக்கா துண்ண முடியாது, அது பட்னியாக இருந்துடும். ஏன்னாக்கா அவ்வளோ வாசனை ஒரு ஒரு தொட்டியில் அது போய் எடுக்கும்போது அந்த பேப்பரு அந்த மசாலா ஒன்று இந்த பிளாஸ்டிக்கை எடுக்கும்போது அவ்வளோ வாசனை வரும். அதனால் அது எப்படியோ குடிச்சே தீருது. ஆம்பளை கூட குடிக்குது, பொம்பளை கூட குடிக்குது. அந்த வாசனை தாங்க முடியாமல்.